வணக்கம். இப்போ வந்து மொத்த உற்பத்தி தொழிலில் மூணு ரூல் பார்த்துட்டோமா? இப்போ நாலாவது ரூல். நாலாவது ரூல் வந்து கொஞ்சம் ஒரு பாசிட்டிவாக, அந்த பாசிட்டிவாக மீன்ஸ் எப்படின்னா ஒரு பாராட்டுற, யார் ஜெயிப்பா அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ நெகட்டிவாக சொல்லுவோம், யார் ஜெயிப்பா அப்படின்னு சொல்கிறார். குறட்பா நானூற்றி எழுபத்தி ரெண்டில் ஒல்வதறிவது அறிந்ததன் கண் தங்கி செல்வார்க்கு செல்லாதது இல் அப்படின்ட்டார். அது நிறையா திருவள்ளுவர் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் அதை சொல்லுவார். ஒல்வதறிவது அறிந்ததன் கண் தங்கி செல்வார்க்கு செல்லாதது இல்லை அப்படின்றார். அதாவது எப்படின்னா தன்னோட திறமைக்கும் தன்னோட வலிமைக்கும் பொருந்தக்கூடிய ஒரு தொழிலை தேர்ந்தெடுத்து அதை பற்றி நல்லா அறிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் எல்லாம் அறிந்து எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு அப்புறமா அந்த தொழிலை அறிஞ்சு நல்ல முறைப்படி பண்ணி ஒரு தளராமல் முயல்பவருக்கு அத்தொழில் வெற்றி தான் கொடுக்கும். வெற்றி கொடுக்காம வேற என்ன கொடுக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். இதெல்லாம் தெரிஞ்சு பண்ணுறான்னா கண்டிப்பாக அவன் ஜெயிக்கதாப்பா செய்வான், அவனுக்கு தோல்விங்கிறதே கிடையாது. அதாவது நம்ம ஒரு ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னாவே நம்ம நம் ஒரு அந்த வழித்தடம் எந்த எந்த ரூட்டில் போகணும், எந்த ரூட்டில் எப்படி இருக்குது என்னன்னு சொல்லி இன்றைக்கி தான் நிறைய இது வந்துருச்சு இல்லைங்களா? அதிலலாம் வச்சு கூகுள் மேப்பில் பார்த்துட்டு அதனுடைய ரூட் மேப்பெல்லாம் பார்த்துட்டு இப்படி போகலாம் அப்படி போகலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் பிளான் பண்ணி போனால் கரெக்டாக போகலாம். எந்த வழியிலேனே போகாமல் போனால் முடியுமா? இப்போ ஒரு பஸ் ஏறினோம்னா இந்த ஊருக்கு போகணும், டிக்கெட் எடுத்தால் தான் நாங்கள் போக முடியும். என்னன்னே தெரிலன்னு வச்சுக்கோங்க. ஏதோ பஸ் போகிற பக்கம் போகிறோம்னா நம்ம போய் சேர வேண்டிய இடம் வேறு மாதிரி இருக்கும், நம்ம போய் ஏறுற பஸ்ஸு வேறு மாதிரி இருக்கும். அப்போ முதல்ல நம்ம எந்த ஊருக்கு போகணும்னு நமக்கு தெரியணும் இல்லையா? அதுக்கு தான் நம்ம தொழில் பண்ணுறப்ப இந்த விஷன் மிஷன் ஸ்டேட்மெண்ட்லாம் நம்ம சொல்லுவோம். முதல்ல உங்களோட குறிக்கோள் என்னப்பா எழுதுங்கப்பா அப்படின்னு. ஸோ அது மாதிரி இவர் ரொம்ப அழகாக சொல்கிறார். அதாவது நடத்த விரும்பக்கூடிய தொழில்களில் எல்லா விவரத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகு அந்த தொழிலை ஆரம்பித்து இறங்கி நீங்கள் செய்கிறப்போ அப்படி எத்தகைய இடையூறு வந்தால் கூட அந்த இடையூறுலேருந்து அவங்களால வந்து மீண்டு வெளியே வந்து ஜெயிக்க முடியும். ஆனால் இது எதுவுமே பண்ணாமல் போனீங்கன்னா மாட்டிப்பீங்க. ஸோ அதை வந்து சொல்லாமல் சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ எப்படி சொல்கிறாரு? ஒல்வதறிவது அறிந்ததன் கண் தங்கி செல்வார்க்கு செல்லாதது. இதெல்லாம் தெரிஞ்சு பண்ணுற ஒருத்தருக்கு வந்து அவருக்கு வெற்றி கிடைக்காம யாருக்குப்பா கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டாரு. கண்டிப்பாக நம்மளும் இந்த ரூலை பயன்படுத்துவோம், ஜெயிப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.